வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து மனோஜ்கிட்ட கேட்குறாரு, டேய் உண்மையிலே அந்த கதிரை நீ பார்த்தியா மெட்ராஸில் அப்படிங்கிறாங்க. டேய் பார்க்க போய் தான்டா ஓடினேன், ஓடின போய் தான் அப்படி ஆயிடுச்சு உன் மச்சினனால அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, திரும்ப திரும்ப என் மச்சினன் மச்சினங்காத, என் மச்சினன் கூட வந்த பையன் சரிதானா, அது போக நீ தான் ஓடி போய் வண்டியில் விழுந்துருக்கியே தவிர்த்து அவங்க யாரும் ஒன்றும் செய்யலை, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவன் தான் பண்ணான் அப்படிங்கிறாங்க. என்னடா அறிவில்லாத மாதிரி பேசுகிற, அந்த கேமராவிலே ரொம்ப தெளிவாக இருக்குது, உனக்கு நினைவு இல்லையா, உனக்கு ஓடி போய் நீ தானே வந்து அந்த கதிரை பிடிக்க போனான்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. உடனே வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. சரி உண்மையிலே பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அப்புறம் நான் ஏன்டா பொய் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைடா அவனே மாதிரி தெரிஞ்சா இல்லை அவன் தானே அப்படிங்கிறாங்க. அவன் தான்டா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டை விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் போலீஸ்கிட்ட சொன்னேன், அவங்களும் அவனை பிடிச்சி எப்படியாவது பணம் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. டேய் அதை முதல்ல என்ன ஏதுன்னு பாரு, என் சைடில் நானும் என்னென்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி வந்து ஒரு ஆள்கிட்ட பொறுப்பு விட்ருக்கா அப்படிங்கிறாங்க. ரோகிணி தானே அந்த சிட்டிகிட்ட பொறுப்பு விட்ருக்கா, ரொம்ப சூப்பராக அவன் வந்து வசூல் பண்ணி தந்துடுவான். அவனே வந்து ஒன் ஒன்றாம் ஒன்றா நம்பரு தெல்ல மாதிரி பையன், அந்த தெல்ல மாதிரி பையிட்ட வந்து ஏ ஓ வீட்டம்மா கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. என்னது அந்த சிட்டிகிட்ட கண்டுபிடிக்க சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரோகிணி அப்படிங்கிறாங்க. என்ன மனோஜ் அப்படிங்கிறாங்க. நம்ம கதிரை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நீ வந்து சிட்டிகிட்ட சொன்னியா அப்படிங்கிறாங்க. நம்ம கதிரா அப்படிங்கிறாங்க. அதான் நம்ம முப்பது லட்ச ரூபா ஏமாந்தாமே அந்த விஷயத்த வந்து கதிர் நீ வந்து சிட்டிகிட்ட தான் சொன்னியா அப்படிங்கிறாங்க. அது உனக்கு எப்படி தெரியும் மனோஜ் அப்படிங்கிறாங்க. உனக்கு எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியுமா, முத்து தான் சொன்னான், அந்த கோயிலில் வந்து விசாரிக்க சொன்னியாம்மா சிட்டியை விட்டு அப்படிங்கிறாங்க. ஆஹா அந்த கோயிலில் சொல்லி கொடுத்தாங்க போலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் மனோஜ் சொன்னேன், முத்துக்கு வந்து இந்த விஷயம் தெரியும்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் முத்துக்கும் அவனுக்கும் ஆகாது, அதனால தான் அவனை வச்சு இது பண்ண சொன்னேன். அந்த மீனா குடும்பம் அந்த கோயிலில் ரொம்பவே க்ளோஸு, அதனால் அது யார் என்னென்னு தெரிஞ்சு முத்துக்கிட்ட சொல்லிட்டாங்கனாக்கா முத்து ஈஸியாக கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வாங்கி உங்கள் அப்பாட்ட கொடுத்துருவான். ஆனால் சிட்டி போகும்போது கண்டிப்பாக வந்து எதிராக இருக்கிறதுனால எதுவுமே அவங்க பேச மாட்டாங்க, முத்துக்குமே தகவல் சொல்ல மாட்டாங்க இந்த பணம் சம்மந்தமாக அந்த கதிரை சம்மந்தமாக அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், அந்த சிட்டி இறங்குதாம்னா கண்டிப்பாக வந்து முத்து வந்து பின்வாங்க தான் செய்வான். சரி ரைட்டு அவன் என்னாச்சுன்னு கேட்டியா அப்படிங்கிறாங்க. கண்டுபிடிச்சிட்ருக்கேன் கண்டுபிடிச்சிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நம்மளே மெட்ராஸில் பார்த்துருக்கோம், இந்த இடத்துல பார்த்துருக்கோம், இதுக்கு எங்கே எங்கே போனான் ஏது போனான்னு விசாரிக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. உடனே என்னடா கேட்டியா அப்படிங்கிறாங்க. அதை நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் காசை அப்படிங்கிறாங்க. உங்கள் காசு இல்லைடா, அப்பாவுக்கு வர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா வரணும் அப்படிங்கிறாங்க. டேய் அதான் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. ஏன் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வட்டி போட்டு மூணு லட்ச ரூபா வாங்கல அந்த ஜீவா மண்டலத்தை, ஒட்டுமொத்த பணமும் எங்கள் பணம் தான் முப்பது லட்சமும் அப்படிங்கிறாங்க. உடனே அது கிடைச்சா தானே அவன் தர முடியும் அப்படிங்கிறாங்க. கிடைக்க வைக்கணும் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே முத்து டிரைவருக்கெலாம் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன், அந்த ஃபோட்டோஸை பாருங்கள், அவனை எங்கேயாவது சிட்டிக்குள்ளே பார்த்தீங்க, யாராவது காரில் ஏறிட்டு போனீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க டிரைவர் குரூப்பில். உடனே சரி முத்து கண்டிப்பாக சொல்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரி நன்றி அப்படிங்கிறாரு. இப்படி இருக்கும்போது கார் ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அந்த கார் ஸ்டாண்டில் உள்ளவங்க எல்லாருமே கேட்குறாங்க, முத்து ஃபோட்டோ அனுப்பி அவன் தான் வந்து இப்படி பண்ணதா அப்படிங்கிறாங்க. அவன் தான் பண்ணியிருக்கான், அவன்கிட்ட எப்படியாவது அந்த முப்பது லட்ச ரூபாய் வாங்கணும், வாங்கினா தான் எங்கள் அப்பாவுக்கு வர வேண்டிய பணம் வந்து திரும்பி வரும். இந்த மனோஜோ ரோகிணியோ கொடுத்துக்கிட மாட்டாங்க, அவங்க கடையில் சரியான வருமானமும் இல்லை, அந்த கடையை நடத்தக்கூடிய அணுகுமுறையும் அவங்ககிட்ட இல்லை அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே சரி ரைட்டு, அந்த கடையை இப்போ நீங்கள் தானே உங்கள் வீட்டிலேருந்து தானே நடத்தீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, பல சூழ்நிலைக்கு மத்தியில் எங்கள் பாட்டி சொல்லிட்டாங்க, டேய் முத்து உனக்கு உழைக்க தெரியும், நீ அந்த கடையை கொடுத்துட்ட ரவி, உனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, ஆனால் அந்த மனோஜ் வந்து இந்த தொழில் விட்டால் வேறு தொழில் செஞ்சுக்கிட மாட்டான்னு சொல்லும் போது பாவமாக தெரிஞ்சு கொடுத்தாச்சு. எப்போ அந்த பணத்தை எப்படியாவது வாங்கணும். சிட்டிகிட்ட அந்த ரோகிணி பொறுப்பு கொடுத்துருக்கா, அந்த பணத்தை அந்த சிட்டி வாங்கிட்டான்னா திருப்பியும் தர மாட்டான். அதுக்கப்புறம் மனோஜுக்கு பணமும் கிடைக்காது. இல்லை மனோஜ் தர வேண்டிய பணத்துக்கு நான் தான் சிட்டிக்கிட்ட சண்டை போட்ட மாதிரி இருக்கும். என்னத்தை சொல்கிறது, நம்ம தான் எப்படியா கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ முத்துக்கு ஒரு ஆஃபர் வருது. உடனே போகிறாரு. செல்வத்துக்கு ஒரு ஆஃபர் வருது, இப்படியே போகுது. அப்போ முத்து வரும்போது சொல்கிறாரு, ஒரு கல்யாண ஆஃபர் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பத்து கார் கேட்குறாங்க, நம்ம ஸ்டாண்டில் உள்ள வண்டி எல்லாமே வந்து வேணும் அப்படிங்கிற போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படிங்கிறாங்க. இல்லை முகூர்த்தமே கிடையாது, நீ கல்யாணம் ஏன் அப்படிங்கிறாங்க. அதான்டா அவங்க விரும்பிட்டாங்க, காதல் கல்யாணம் தான், அவங்க ஒரு நல்ல நாளை பார்த்து வைக்காங்க, முகூர்த்தம் இல்லாத நாள்லேயே வைக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நல்லது தான், நம்மளுக்கு வருமானமாவது வருது அப்படிங்கிறாங்க. ஏ பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா படிச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, அதை விட வேறு என்னடா பொருத்தம் வேணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான் அப்படின்னுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரோகிணி வந்து பார்லர் போகிறாங்க. அங்கே பார்லர் ஓனர் சொல்கிறாங்க, ரோகிணி இங்கே பாருங்கள், இனிமேல் பார்லரில் நீங்கள் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தாங்க உங்களுக்கு வேலை, அடிக்கடி லீவ் எடுக்கிறீங்க, நான் வர நேரம் ஒரு நேரமும் நீங்கள் பார்லரில் இருக்க மாட்டேங்கிங்க, கேட்கும் போதெல்லாம் ஸ்டாஃப் என்ன சொல்கிறாங்க, மேடம் இப்போ தான் வெளில போயிருக்காங்க, கிருமி அங்கே போயிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க, இங்கே போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, எவ்வளோ கிரீம் தான் வாங்குறீங்க, அது என்ன கணக்கு தான் கணக்கு, கொண்டாங்க கணக்கு கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி திருதுன்னு முழிக்காங்க. என்ன ரோகிணி முழிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கொண்டார போட கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்காங்க. பார்க்கும்போது தான் தெரியுது பூரா கள்ள கணக்கு, ஒரு கணக்கு உருப்படி இல்லை. அதனால் பார்த்துட்டு என்ன ரோகிணி இப்படி எழுதி வச்சுருக்கீங்க, க்ரீம் வாங்குறதுக்கு மட்டும் மாதம் நீங்கள் முப்பதாயிரரூவா செலவு பண்ணுறீங்களா அப்படிங்கிறாங்க. அது வந்து மேடம், அது வந்து இங்கே பாருங்கள், வந்து போயின்னுலாம் சொல்லாதீங்க, ஒரு நாளைக்கு ஆயிரரூவா நீங்கள் க்ரீம் வாங்கினா அப்போ நான் வாங்கி வைக்கிற க்ரீம்லாம் எங்கே போகுது அப்படிங்கிறாங்க. உடனே முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஓ நீங்கள் வீடு வீட்டுக்குள்ளே வீட்டு வீட்டில் போய் பண்ணுறீங்களே, அதை பூரா இங்கே கடையில் உள்ள க்ரீமை எடுத்து பண்ணுறீங்க, நீங்கள் வாங்கி கொண்டு வைக்க க்ரீமை வந்து என் கணக்கில் எழுதுறீங்க, அப்படி தானே? இப்படி தான் நீங்கள் கணக்கு கொடுத்துட்ருக்கீங்க, இனிமேல் சரி வராது ரோகிணி, இன்னமும் வந்துட்டு வரவு செலவுன்னு நீங்கள் பார்க்க மாட்டாங்க பார்க்க மாட்டீங்க, வனஜா பாப்பா நீங்கள் வந்து பார்லர் வேலையை மட்டும் பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. மேடம் இல்லை நான் ரொம்ப நாளாக பார்த்துருக்கேன், நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை ரோகிணி உங்கள்கிட்ட கணக்கு வழக்கு சரி தெளிவாக இல்லை, வனஜாவை பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. வனஜா இனிமேல் நீங்கள் தான் பொறுப்பு, ரோகிணி ஒழுங்காக வேலை பார்க்கல வைக்கலன்னா என்கிட்ட தகவல் சொல்லிடுங்க, நான் வேலையை விட்டு நிப்பாட்டிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படிங்கிறாங்க. நான் அடுத்த பிரான்ச்சு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே வனஜா வந்து ரோகிணிட்ட சொல்கிறாங்க, மேடம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்களே பாருங்கள், மேடம் வரும்போது கணக்கை என்கிட்ட தாங்க நான் கொடுத்துட்றேன், மற்றபடி நான் உங்களுக்கு கீழே தான் வேலை பார்க்க விரும்புகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி தெரிஞ்சுக்கிட்டா சரிதான், எப்பவும் போல் உங்களுக்குள்ள பங்கு வந்துடும், மேடத்தை எதுவுமே காமிச்சிக்காதீங்க, இந்த பிரான்ச் எவ்வளோ வருமானம் வருது வரலன்னு நம்ம எல்லாருக்கும் தான் தெரியும், ஓனருக்கு சுத்தமாக தெரியாது, நான் என்ன கணக்கு கொடுக்குறேன் அதான் கணக்கு, அதே கணக்கை நீ கொடுத்துரு பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்ப கவலையாகவும் இருக்குது. மனோஜ் கடையில் பெரிய அளவு வருமானம் வரல, இந்த பார்லரில் உள்ள வருமானத்தை நம்ம கையில் எடுப்போம், உருட்டி புரட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கும் ஒரு ஆப்பு வருது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது பார்லர் வேலையாக வராங்க. யார்? அந்த கதிரோட ஒய்ஃபு. அப்போ அந்த கதிரோட ஒய்ஃப் வரையில் இவங்க பார்லர் வேலையை செஞ்சு முடிச்சுட்டு முகத்தை பார்க்குறாங்க. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் பார்க்குறாங்க. ஆஹா இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் கதவை அடடி அப்படிங்கிறாங்க. எதுக்கு மேடம் அப்படிங்கிறாங்க. கதவை உடனே கதவை உட அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க இந்த ரோகிணி. ஆஹா இவங்ககிட்டே வந்து லாக் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏய் அந்த கதவுக்கு ஃபோன் அடி அப்படிங்கிறாங்க. அவர் வெளியே ஒரு வாடகைக்காரர் நின்றுக்கிட்டு இருக்காரு. ஏங்க கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. பார்லருக்குள்ள நான் எதுக்குமா அப்படிங்கிறாங்க. இங்கே ஒரு பிரச்சனை ஆகிட்டுமுங்க, நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. ரோகிணி பார்த்தோன்னா ஷாக் ஆகிடுறாங்க. கதவை உடைச்சிருக்காங்க. அப்போ என் பணம் எனக்கு வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. உங்கள்கிட்ட நான் எங்கே பணம் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. எங்கே வாங்கினியா? நீ என்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினது எல்லாம் வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காமிக்கிறாங்க. ஆஹா அந்த கோயிலில் வந்து கேமரா இருக்குது எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. இல்லை இப்போ என்கிட்ட பணம் எதுவும் இல்லை, செலவாயிருச்சு, எங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, இந்த கடையிலே கொண்டு கொடுத்துட்றோம் வச்சிரோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, இதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் நான் வந்து அதிகாரிக்கு இப்போ கால் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்குறாங்க. உடனே அப்போ கதிரும் அவங்க ஒய்ஃப் நினைக்கிறாங்க, எங்கெங்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கதிர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஏகப்பட்ட வேற்ற சிட்டியில் ஆட்டையை போட்டிருக்கோம், இப்போ ஒரு பிஸ்னஸ் விஷயமா நம்ம முதலீடு பண்ண தான் வந்திருக்கோம், இப்போ மாட்டினோன்னா எல்லாம் சோலி முடிஞ்சிடும், நம்ம பணம் பூரா லாக் ஆயிரும், அப்போ இவங்ககிட்ட ஆட்டை போட்ட முப்பது லட்ச ரூபா மட்டும் கொடுத்தோன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு தேவை உங்கள் பணம் தான், நம்ம வேறு கதையை மற்ற கதையை தள்ளுங்க, ஒன் ஹவர் டைம் கொடுங்க, நானும் என் வீட்டம்மா பணம் எடுத்து வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் இல்லை, உங்கள் வீட்டம்மா அங்கே இருப்பாங்க, நீங்கள் ஒன் ஹவருக்குள்ளே வரல அப்படின்னா ஒரு மணி நேரம் தாண்டினதுக்கப்புறம் உங்கள் வீட்டம்மா உள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கதிருக்கு கால் பண்ணிடலாம், க இவர் சிட்டிக்கு கால் பண்ணிடலாமான்னு நினைக்காங்க. இல்லை இல்லை சிட்டிக்கு கால் பண்ணால் அவனுக்கும் கமிஷன் கொடுக்கணும், தேவையில்லை, நம்ம சிட்டிகிட்டே தெரியாமல் இந்த பணத்தை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்காங்க.
கதிர் வேறு வழியே இல்லாமல் போய் பணத்தை எடுத்து வர்றாரு. இல்லை முப்பது லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறாங்க. முப்பது லட்ச ரூபாயா? எங்கள் பணத்தை நீங்கள் ஒரு மூணு மாதம் வச்சுக்கிட்டு இருப்பீங்க, நாங்கள் என்ன பார்த்துட்ருக்கணுமா அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ என்னம்மா செய்யணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அஞ்சு லட்ச ரூபா அதுக்கு வட்டி வேணும் அப்படிங்கிறாங்க. அஞ்சு லட்ச ரூபா என்கிட்ட இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியா, நான் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதுக்கா நீங்கள் கால் பண்ணுவீங்க, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபா அனுப்பிடுறாங்க. முப்பது லட்ச ரூபா ரொக்கமாக கொடுத்துட்றாங்க. இதை வாங்கிட்டு ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். சார் ரைட்டு, இன்னுமே வந்து இந்த பக்கமே லாந்தாதீங்க அப்படிங்கிறாங்க. சொன்னாலும் சொல்லாட்டிலும் நாங்கள் லாந்த மாட்டோம், இன்னொரு ஒன் ஹவரில் நாங்கள் வந்து சென்னை விட்டே போயிடுவோம், சென்னை பக்கமே வர மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ அவங்க ஒன் ஹவர் வெயிட் பண்ணுறாங்க ரோகிணி. வெயிட் பண்ணிவிட்டு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். இனிமேல் இவங்க பார்லரில் வேலை தந்தாலும் சரி தான், தரனாலும் சரி தான், நம்ம கையில் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா இருக்குது. இந்த பணத்தை வச்சு நம்ம புதுசாக ஒரு பார்லர் கூட ஆரம்பிச்சுக்கலாம், நீ என்னடி எனக்கு வேலைக்கு தர்றது அப்படின்னு சொல்லி பழைய ஓனரை மனசுக்குள்ளேயே வைகிறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் அவங்க நினைக்காங்க, நம்ம வீட்டிலேருந்து நம்ம மாமா பணம் அனுப்புன மாதிரி நம்ம சொல்லி வீட்டில் கொடுத்தா நம்மளுக்கு எவ்வளோ மரியாதை இருக்கும் அப்படின்னு நினைக்காங்க. உடனே வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி, ஏ வித்யா, எங்கள் மாமா எனக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பணம் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறாங்க. யார், உங்கள் மாமாவா? உங்கள் மாமாவுக்கு முப்பத்தஞ்சு ரூபா கூட கிடையாது தாய் மாமாவுக்கு, அவரே அன்னடாங்காட்சி அப்படிங்கிறாங்க. ஏய் மலேசியாவிலேருந்து பணம் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து வந்திருக்கா, யார், உங்கள் கறிக்கடை மாமா அனுப்புனாரா அப்படிங்கிறாங்க. ஆமாடி அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இதை வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லி என்கிட்ட சொல்லாத, நீ வந்து பணத்தோடு போனோன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே அந்த முத்து என்ன சொல்லுவான், எங்கள் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை தந்துட்ட, இடத்த காலி பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி, ஆமாண்ணே நம்ம பணத்தை கொண்டு கொடுத்தா வித்தியா சொன்ன மாதிரியே வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. இதே இது நகையை எடுத்துட்டோம்னா எங்கள் மாமா எனக்கு வந்து நகை கொடுத்துட்ருக்காங்கன்னு சொன்னால் எங்கள் அத்தையும் என்னை பெருமையாக நினைப்பாங்க, மனோஜும் வந்து அதை பெருசாக நினைப்பாங்க, எனக்கும் ஒரு இமேஜ் வரும். அந்த வீட்டில் மீனா வழக்கம் போல் வேலைக்காரி ஆயிடுவா, நான் எப்பவும் போல் எங்கள் இமேஜ் எனக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்காங்க. உடனே நேராக ஒரு நகை கடைக்கு போகிறாங்க. போய் முப்பது லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஆண்டி எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்குமா அப்படிங்க. இல்லை ஆண்டி எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு ஒன்றுமே புரியல, என்ன ரோகிணி ஒன்றும் புரியல அப்படிங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பேக்கில் இருந்து நகையை கொட்டுறாங்க. நகையாக விழுகுது. இதை பார்த்தோன்னு வச்சு, என்ன ரோகிணி இது என்ன அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே எங்கள் மாமா அனுப்புனது எனக்காக, இது எங்கள் வீட்டில் உள்ளது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த சுதி சொல்கிறாங்க, இதெல்லாம் புது நகை மாதிரி இருக்குது, உங்கள் மாமா கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நான் வாங்கி அப்படி புதுசாக எங்கள் எனக்காண்டி எங்கள் அப்பா வச்சுருந்துருக்காங்க, அதை வந்து பீரோவை திறந்துருப்பாங்க போல, சரி ரோகிணி நகை ரோகிணிகிட்ட போட்டுருவோம், கை செலவுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போட்டுருவோம்னா அஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்லேயும் போட்டு விட்ருக்காங்க, நகையை அனுப்பி விட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை பார்த்தோன்னு விஜய் வாயை பொளக்குறாங்க. ஏம்மா உன் ஒட்டுமொத்த நகையே இதானா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி, எங்கள் வீட்டில் பத்து பீரோவுக்கு மேலே இருக்குது, இது ஒரு பீரோலேருந்து வந்த நகை தான், மீதி இன்னும் ஒம்பது பீரோவில் இதே மாதிரி நகை இருக்கும் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒம்பது பீரோவில் இதே மாதிரி நகை இருக்குமாம்மா, அப்போ உனக்கு நகையே ஏகப்பட்டது இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லி விஜயா வாயை பொளக்காங்க. முத்து சொல்கிறாங்க, டேய் ரவி இதெல்லாம் நம்புது மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே இதை கேட்ட ரவி சும்மாரா முத்து அப்படிங்கிறாங்க. சுதி சொல்கிறாங்க, இதுக்கெலாம் எல்லாமே லோக்கலில் வாங்கின மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி சுருதி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்தாலும் பயன்படுத்தாட்டில் இப்படிலாம் இருக்காது, இப்போ புதுசாக தான் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அண்ணி ஸ்ருதி சொல்கிறது சரியாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அங்கே உள்ள தங்கம் வேறு மாதிரி இருக்கும், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அங்கே திரும்ப வாங்கிட்டு வந்தான் அப்படிங்கிறாங்க. ரவி அதெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, டேய் ரவி உனக்கு தெரிஞ்சது ஒரு ஃப்ரெண்டு, அவள் அங்கேயே பிறந்து வளர்ந்தவ, அவளுக்கு தெரியாதாடா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, ரோகிணி நம்ம கஷ்டமெல்லாம் நீங்க போகுது, இந்த நகையை விற்றுட்டோம்னா நம்ம வந்து கடன் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, டேய் நகையை ஏன்டா விற்கணும், நகையெல்லாம் விற்காதீங்க, இதை வச்சுக்கோங்க, கடன்காரங்க இப்போ தரேன் பிறகு தரேன் இப்போ தரேன் பிறகு தரேன்னு சொல்லி அனுப்பிவிட்டுக்கிட்டே இரு, வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அனுப்புடா, மொத்தமாக ஏன்டா கொடுக்கணும், எல்லா கடன்காரங்களும் இப்படி தான் பண்ணுறாங்க, நீ மட்டும் ஏன் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா பார்த்தா நம்மளை சொல்கிறாங்க, விஜயா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? ஆ கடன்பட்டோர் நெஞ்சம்போல் கலங்கினால் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. கொடுமையிலே கொடுமை வந்து கடனில் வந்து இருக்கிறது தான், நீ வந்து இதை பெருசாக சொல்ல மாட்ற அப்படிங்கிறாங்க. ஏங்க உலகத்தில் எல்லோரும் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தானே இருக்கணும், கடன்காரன் நம்ம எதுக்கு கொடுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டியது தானே. இந்த முப்பது இந்த முப்பது லட்ச ரூபா மதிப்பு இருக்கும் இந்த நகையும் அக்கௌண்ட்டில் அஞ்சு லட்ச ரூபாயும் கொடுத்துட்டு மனோஜ் சும்மா இருப்பானா? அதெல்லாம் தேவையில்ல. டேய் மனோஜ் இங்கே பாரு, அஞ்சு லட்ச ரூபா ரோஹிணி அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க, அந்த அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கு, கடன்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க பாரு, அவங்களுக்கு பிரித்து கொடு, அடுத்தாப்புல நான் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தருவேன், என்னால் இப்படி தான் முடியும், அதுக்கு மேலே அவங்களுக்கு பணம் மொத்தமானா என்ன செய்வல செஞ்சுக்காங்கன்னு சொல்லி மறந்துடுடா, அதெல்லாம் உனக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. உன்னை பார்த்தியாப்பா மனோஜ் இப்படி இருக்கான்னா காரணம் எங்கேருந்து வந்திருக்கு பார்த்தலாப்பா அப்படிங்கிறாங்க. டேய் விஜயா என்ன டைப்போ அதே டைப்பில் தான் இருக்கான் அந்த மனோஜும். மனோஜ் இங்கே பாரு, கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க வழியை பாரு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இது என் மாமனார் வீட்டு சொத்து, இதை நான் வந்து விற்றா மனுஷன் கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், எப்பா மாமனார் வீட்டு சொத்தை விற்றா மனுஷன் கிடையாது, அம்மா பேர் இருக்கிற வீட்டை மட்டும் விற்று எனக்கு பங்கை கொடுங்கன்னு சொத்தை குடும்ப குடும்ப சொத்தை விற்று பங்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டான் அப்படிங்கிறாங்க. டேய் அதில் எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. இந்த நகையை விற்கிறதுக்கு ரோகிணிக்கு உனக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் நம்மளுக்கு இது என்ன செய்யணும் எது செய்யணும் எனக்கு நம்மளுக்கு தெரியும், அது முத்தோ வேறு யாரோ சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பார்த்தியாப்பா நீ கூட அவங்களுக்கு எந்த கருத்தும் தெரியக்கூடாதுன்னு நினைக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது முத்துக்கு ஒரு கால் வருது. கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது கொஞ்சம் வா அப்படிங்கிறாங்க. உடனே போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க, கதிர் தான் வந்து அந்த ஆஃபரை அமர்த்திருக்காங்க தெரிஞ்சவங்க மூலமாக. அதில் உடனே காரில் ஏற்றிட்டு முத்துக்கு அப்போ தான் தோணுது, ஓஹோ அந்த கதிர் தான் எப்படியாவது லாக் பண்ணணுமே, இவன்கிட்ட தானே பணம் ஏமாந்துருக்காங்க, அந்த பணமும் வந்துருச்சுன்னா அப்பாவுக்கு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்காரு. உடனே மீனா கால் பண்ணி, மீனா நம்ம வீட்டு கே கேட்டை மட்டும் ஃபுல்லாக திறந்து வை அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. அந்த வழியாக தான் வரேன், அவசரமாக காரை உள்ளே விடணும், நீ கேட்டு ஓரமாகவே நில்லு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, மீனா நான் வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும், அஞ்சு நிமிஷத்துல நீ கேட்டை திறந்துட்டு அந்த கேட்டு ஓரமாக இரு, நான் கார் உள்ள வந்து கேட்டை லாக் பண்ணிடு அப்படிங்கிறாங்க. சரிங்க சரி என்னமோ சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. கேட்டை திறந்து வச்சுருக்காங்க. முத்து அவங்க வீட்டு வழியாக போகிறாங்க. டவார்னு வீட்டுக்குள்ளே கார் போயிருது. என்ன தம்பி வீட்டுக்குள்ளே கார் கொண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. யோ இறங்கியா அப்படிங்கிறாங்க.
இப்படி சவுண்டு கேட்டோன்னே தான் கதிர் முத்தை திரும்பி பார்க்குறாங்க. ஆஹா, இது வந்து மனோஜோட தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி உங்களுக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்கள் அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுத்துட்டேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை கொண்டு சொன்ன இடத்துல கொண்டு விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னது எங்கள் அண்ணனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டியா அப்படிங்கிறாங்க. கொடுத்தேன் தம்பி, கொடுத்தது நேற்று தான் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. வாய்ப்பே இல்லையா தம்பி, நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும், உங்கள் அண்ணிகிட்ட தான் நான் பணம் கொடுத்தேன், கொடுக்கும்போது என் செல்லில் அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து முத்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.